இந்த சபையில தைரியமா நான் அநேக சாட்சிகளை சொல்லுவேன். 2 சாட்சிகளை சொல்றேன். நேரம் ஆகுதுன்னு எனக்கு தெரியும், ஆனா இதை பேசணும்னு என் மனதில் எனக்கு ஆண்டவர் சொல்லிட்டாரு, அதனால நான் சொல்லி ஆகணும் சபைக்கு. 2 சம்பவங்கள். முதல் சம்பவம், சில வருஷங்களுக்கு முன்னால 2 பேர் தம்பதியர், கணவன் மனைவி, 2 பேரும் வேறு ஒரு சபையிலிருந்து அவங்க அப்பா மேல் உள்ள ரொம்ப பிரியம், அவங்க அப்பாவுடைய செய்திகள், நம்ம காலஞ்சென்ற பாஸ்டர் தாமஸ் ராஜ் அவங்க மேல ரொம்ப பிரியம் அவங்களுக்கு. அவர்கள் மேல் உள்ள பிரியத்தினால இங்க ஒரு நாள் அவங்க ஆராதனைக்கு வந்தாங்க. அவங்க ஆராதனைக்கு வந்து அவங்க சபையில கொஞ்சம் பிரச்சனை, அதனால இங்கேயாவது போலான்னு சொல்லிட்டு 2 பேர் வந்துருக்காங்க. வந்தவங்க 2 பேரும் மேல போய் பால்கனியில ஆளுக்கு ஒரு பக்கம், எப்படி இந்த கதவு இருக்கு பாருங்க, இந்த மேல கதவுல இந்த பக்கம் கணவன் இந்த பக்கம் மனைவி, 2 பேர் சேர் இருக்கு உட்காந்துட்டாங்க. இது நான் சொல்றது எப்படி ஒரு 10 வருஷம் இருக்கும், 10 வருஷத்துக்கு மேல இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, 10 வருஷத்துக்கு மேல உட்காந்துருக்காங்க. அப்பொழுது நான் வந்து அந்த காலத்துல ஒரு மாசத்துக்கு ஒரு முறை அல்லது 3 மாசத்துக்கு ஒரு முறை நான் பிரசங்கம் பண்ணுவேன். அவ்வளவுதான் எனக்கு சான்ஸ் கொடுப்பாங்க அப்பா. அப்போ ஊழியத்துல பழகுற காலம். அன்றைக்கு பார்த்து ஏன் பிரசங்க நேரம். அப்ப நான் வந்து எழும்பி பிரசங்கத்துக்கு வந்த உடனே இவங்க 2 பேர் முகமே செத்து போச்சு. ஏன்னா இவங்க யாரை எதிர்பார்த்திருந்தாங்கன்னா எங்க அப்பா பேசுவாருன்னு எதிர்பார்த்துட்டு இவங்க ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டாங்க. என்னடா இவ்வளோ தூரம் நம்ம கிளம்பி வந்து பாஸ்டர் இன்னைக்கு பேசாம பையன் பேச என்ன, அப்பதான் அவங்க பாக்குறாங்க, என்ன அவங்க பார்த்ததில்ல. அப்போ யூடியூப்லாம் கிடையாது. அப்போ என்ன பார்த்த உடனே அவங்க சொன்னதை அப்படியே சொல்றேன். இங்க இருந்து மனைவி அவரை பாக்குறாங்களா, அவர் இவங்களை பாக்குறாங்களா, என்ன இது இன்னைக்கு வந்தது ஒன்றும் சரியாவாது போல இருக்கே, பையன் பேசுறாருன்னு நிக்கிறாருன்னு சொல்லி இவங்க சரி என்ன பண்ண உட்காருவோம், ஆராதனைக்குன்னு வந்தாச்சு உட்காருவோம் உட்காந்துட்டாங்க. அன்றைக்கு செய்தி முழுசும் என்னன்னு கேட்டா, நாம எல்லாருமே தத்தெடுக்கப்பட்ட பிள்ளைங்க தான். தேவன் நம்ம எல்லாருக்கும் புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்திருக்கிறார். We are all adopted children. கர்த்தர் நம்மை வந்து காணியாட்சிக்கு புறம்பா இருந்தோம், ஆனா கர்த்தர் நம்மை சேர்த்து கொண்டார். நாம குணப்படாம இருந்தோம், ரத்தத்துல தோய்ந்து கிடந்தோம், ஆனா கர்த்தர் நம்மை உயிர்ப்பித்தார். உங்க குழந்தை வந்து இன்னைக்கு உயிர் வாழ முடியாதுன்னு எல்லாரும் சொல்றாங்க, ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் அதை பிழைக்க வைப்பேன், நீ கவலைப்படாதது, என் பிள்ளை, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. இத கேட்டதுதான் அந்த 2 பேரும் மீதம் உள்ள ஆராதனை முழுவதும் கண்ணீர் வடிக்கிறாங்க. ஏன்னா அவங்க எந்த நிலையில இன்னைக்கு வந்திருந்தாங்கன்னு கேட்டா, டாக்டர் சொன்னாராம், இந்த குழந்தை வந்து நார்மலா பிறக்காது, இந்த பிள்ளைக்கு வந்து இந்த குறைபாடுகள்லாம் இருக்கு, இந்த பிள்ளையை நீங்க வளர்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க, இந்த பிள்ளை வேண்டாம், கலைக்கிறதுக்கு இதுதான் கரெக்டான டைம், இந்த டைமை தாண்டிங்கன்னா உங்க பிள்ளையை நீங்க கலைக்க முடியாது, பெரிய பிரச்சனையில மாட்டிடுவீங்க, அந்த பிள்ளையை நீங்க வளர்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. இவங்க அன்னைக்கு ஆராதனை எந்த நிலையில வந்தாங்கன்னு கேட்டா, ஆராதனை முடிச்சுட்டு அடுத்த நாள் அவங்க டாக்டர்கிட்ட போய் தான் பிள்ளையை கலைக்கிறதுக்காக வந்து உட்காந்துருக்காங்க. 3 மாசம் அப்போ கர்ப்பிணி.
ஏன்னா வயிறு வெளியே தெரியாதான், வீட்டில் யாருக்குமே தெரியாது, சொந்தங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அமைதியா போய் கலைச்சிட்டு வந்துடலாம்னு சொல்லி இவங்க எல்லாம் பிளான் பண்ணி உட்காந்துருக்காங்க. கர்த்தர் பேசுறாரு, அந்த பிள்ளையை குறித்து தேவ திட்டம் இருக்கு, அந்த பிள்ளையை நீ அழிக்காத, பாதுகாத்துக்கொள். அந்த பிள்ளை வாயிலாய் கர்த்தருடைய நாம மகிமைப்படும். அந்த பிள்ளையை காப்பாற்ற வேண்டியதுதான் உன்னுடைய கடமையை தவிர கொல்றதும் கடமை அல்ல. ஒரு தகப்பன் தாயாக பிள்ளையை நீ காப்பாற்றணும். அந்த செய்தியை கேட்ட உடனே அவங்களால நம்பவே முடியல, கர்த்தர் அப்படி நேரடியா பேசுவாரான்னு சொல்லி உடனே அவங்க ஆலயத்தை விட்டு வெளியே போய் அப்பாயின்மெண்ட் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு என்ன ஆனாலும் பரவாயில்ல என் பிள்ளையை நான் வளர்ப்பேன் என்று அவங்க பிரெக்னன்சிக்குள்ள தொடர்ந்து போனாங்க. கர்த்தருக்கு மகிமையா சொல்றேன், அந்த குழந்தை 9 மாதம் கழிந்து ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த டாக்டர் சொன்ன ஒரு குறையும் அந்த பிள்ளைகிட்ட இல்லை. இன்றைக்கு அந்த பிள்ளை நம்ம சபையில 12 வயது அந்த பிள்ளை, அழகிய குழந்தையாக அந்த பிள்ளை வளருகிறாள். டாக்டர்ஸ் ஆச்சரியப்படுறாங்களாம், எப்படி இது நடந்தது, எங்க ஸ்கேன் ரிப்போர்ட்ல இல்லாதது எப்படிங்க வந்துச்சு? நம்ம வேலை என்ன? என்ன தீங்கு வந்தாலும் சரி என் பிள்ளையை நான் காப்பாற்றுவேன், காப்பாற்றுவேன். இன்னொரு சம்பவத்தை நான் சொல்றேன். பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு நாள் நான் இங்க வீட்டில் இருக்கும்போது ஒரு பயங்கரமான நெஞ்சு வலி எனக்கு வந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு நெஞ்சு வலி எனக்கு லைஃப்ல வந்ததில்லை. பயங்கர செஸ்ட் பெயின் எனக்கு வந்துட்டு எனக்கு கொஞ்சம் பயந்துட்டேன் நான். இது வேற ஏதோ ஹார்ட்ல ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் சபையினுடைய ஒரு ஊழியக்காரரை, ஒரு தம்பியை கூப்பிட்டுட்டு இங்க பக்கத்துல செக் போஸ்ட்டை தாண்டி வந்து ஒரு நர்சிங் ஹோம் இருக்கு, அங்க இசிஜி எடுக்கிறதுக்காக நான் வந்து அவரோட டூ வீலர்ல பைக்ல நான் போயிட்டேன். உள்ள போனா அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து என்னை வந்து உள்ள பார்த்துட்டு அவங்க வந்து இசிஜி எடுக்கலாம்னு சொல்லி இசிஜி மிஷின் எடுத்தாங்க. எடுத்து ஃபிக்ஸ் பண்ணி ஆன் பண்ணா இசிஜி ஒர்க் ஆகல, மிஷின் வேலை செய்யல. அவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. அவங்க உடனே நீங்க என்ன பண்ணுங்கன்னா நீங்க வேற ஒரு இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு நர்சிங் ஹோமுக்கு என்னை அனுப்பி விட்டாங்க. அப்போ நான் இவரோட, எனக்கு நெஞ்சு வலி, சரியான வலி, பயங்கர வலி வந்துருச்சு. அப்போ நான் உடனே அவரோட அந்த மனுஷனோடையே பைக்ல ஏறி இன்னொரு நர்சிங் ஹோமுக்குள்ள நான் நுழையிறேன். உள்ள நுழைஞ்சு உள்ள வரும்போதே அங்கே 3 சகோதரிகள் அங்க உட்காந்துருக்காங்க. நம்ம விசுவாசிகள் தான், 3 சகோதரிகள் உட்காந்துருக்காங்க. எனக்கு இவங்களை பார்த்த உடனே இவங்க என்ன கேட்க போறாங்களோ தெரியும், எனக்கு அது ஒரு கஷ்டமாயி போச்சு. இதை எங்கேயாவது வெளியே சொல்லிடுவாங்களோ, பாஸ்டர் பையனுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படின்னு ஏதாவது பரப்பி விட்டுருவாங்களோ, எனக்கு அது வேற எனக்கு சங்கடம், என்ன சொல்லணும்னு தெரியல. நான் ஒரு டாக்டரை பார்க்க வந்தேன்னு உள்ள போயிட்டேன். உள்ள போய் இசிஜி எடுத்தாங்க. இசிஜி எடுத்தா எல்லாம் நார்மல், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு எந்த நெஞ்சு வலியும் இல்லை, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இது கேஸ்ட்ரிக் தான் சொல்லி மாத்திரை கொடுத்து அமுச்சு விட்டாங்க.
நான் இதை வாங்கிட்டு வெளியே வர்றேன். இந்த 3 சகோதரிகள் அப்படியே நிற்கிறாங்க என்னை பார்த்துட்டு. அதில் ஒரு சகோதரி என்கிட்ட வந்து, பாஸ்டர் இப்படி வாங்க அப்படின்னு சொல்லி தனியாக கூட்டு போய், நான் எதுக்கு இங்கே வந்தீங்கன்னு கேட்டேன். அவங்க 3 பேர் பார்த்து கேட்டேன், எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு, என்ன விஷயம்னு கேட்டேன். விசாரிக்க கேட்டேன். அதில் ஒரு சகோதரி தனியாக என்னை கூட்டு போய், பாஸ்டர் உங்கள்கிட்ட தனியாக பேசணும் அப்படின்ட்டு அந்த ஆஸ்பத்திரி வாசல்ல என்னை வச்சு பேசுகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இந்த 3 சகோதரிகளில் ஒரு சகோதரியினுடைய கணவன் வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். ஆனால் என்ன வேதனைன்னு கேட்டால், அவர் மரிக்கிறதுக்கு முன்னால அவருடைய மனைவி, அதில் அந்த 3 பேர்ல ஒருத்தங்க, அவங்க கர்ப்பிணியா இருக்காங்க. அவர் மரிக்கும் போது நினைக்கிறேன் அந்த குழந்தைக்கு 1 மாதம் நினைக்கிறேன். இப்போ 3 மாதம் ஆயிடுச்சு. அவங்க வீட்டார் எல்லாரும் சொல்றாங்க, அல்லது அவங்களுக்கு நண்பர்கள், அவங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் சொல்றாங்க, அவரே இறந்துட்டாரு, உனக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கு, இந்த குழந்தை எதுக்கு, இதை வச்சுக்கிடாத, இதை கலைச்சிருன்னு சொல்லி அந்த பெண்ணை எப்படியோ கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. அது வந்து நீ கலைச்சிருன்னு சொல்லி. அவங்க எதுக்கு அந்த ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்காங்கன்னா கலைக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அது எனக்கு தெரியாது. அப்போ நான் இன்னும் வலிக்குது எனக்கு, நெஞ்சு வலி எனக்கு இன்னும் இருக்கு. எனக்கு ஒரு பக்கம் வீட்டுக்கு போயிடணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா இவங்க அந்த சம்பவத்தை சொல்லி சொல்றாங்க, நாங்க ட்ரை பண்றோம், அவங்ககிட்ட பேசி பார்க்குறோம், ஆனா அவங்க வந்து அவங்க ரொம்ப விரக்தி ஆயிட்டாங்க, ரொம்ப நொந்து போய் பிள்ளைய கலைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க, நீங்க தான் பேசுறீங்களான்னு. நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த ஆஸ்பத்திரி வாசல் அந்த சகோதரி வெளியே வர சொல்லி அவங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை நான் சொன்னேன். ஏமா, உன் கணவன் இழந்து போயிட்டாருன்றதுக்காக கர்த்தர் இறந்து போயிட்டாருன்னு நினைக்காத. திக்கற்ற பிள்ளைகளை என்னிடத்தில் ஒப்புவி, நான் அவர்களை ஆதரிப்பேன்னு போட்டிருக்கு. அதனால இந்த பிள்ளை வந்து உன்னுடைய பிள்ளை இல்லை, இது கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தர் இந்த பிள்ளையை பராமரிப்பாரு, இதை செய்யாதீங்கன்னு ஒரு 10-15 நிமிஷம் அவங்களோட பேசி ஆலோசனை சொல்லி ஜெபம் பண்ணேன். அவங்களும் கண்ணீர் வடிச்சிட்டு, சரி பாஸ்டர் நான் வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்ட்டு அவங்க 3 பேரும் கிளம்பிட்டாங்க. பிள்ளையை கலைக்காம, கலைக்க வந்தவங்க கலைக்காம அப்படியே கிளம்பி போயிட்டாங்க. நானும் அப்படி கிளம்புன பாருங்க, வண்டியில ஏறினது தான், அந்த நெஞ்சு வலி எங்க போச்சுன்னே தெரியாது, நெஞ்சு வலி போயிடுச்சு. கர்த்தருக்கு மகிமையா சொல்றேன், இன்றைக்கு இந்த ஆலயத்துல அந்த பிள்ளைக்கு வயது 17 வயது. ஒரு அழகிய பெண் குழந்தை பிறந்தாள், 17 வயது இப்போ அவளுக்கு. அந்த கர்த்தர் மாத்திரம் எனக்கு அங்க கொண்டு போகலன்னா அந்த பிள்ளை இன்னைக்கு இல்லை.